கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் இந்த நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பொதுமக்களுக்கு இலவச தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டிருக்கு. இன்று நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நெல்லை வண்ணாரப்பேட்டை ESI மருத்துவமனை அருகே தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. முதல் நாளான இன்று தண்ணீர் மட்டுமல்லாமல் தர்பூசணி பழம் மற்றும் மோர் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் தண்ணீர் பந்தலில் நீரின்றி அமையாத உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுகு என்ற திருவள்ளுவரின் திருக்குறள் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் இங்கு நாள்தோறும் இலவசமாக பொதுமக்கள் தண்ணீர் அருந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
அப்படியே ஊற்றுங்க.
வர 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 ஒரே நிமிஷம்.
என்ன நீங்க
நீங்கள் மோர் கொடுங்க, மோர் கொடுங்க.
அப்படியே சாரி சாரி சாரி.
ஆ ஓகே, கொடுங்க, அப்படியே கொடுங்க.
அப்படியே அப்படியே இல்லை இல்லை.
ஆ right, okay okay okay. உள்ளே நான் அந்த சைடு போங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மறைக்காதீங்க.
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
இந்த அங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, லைட்டை பாருங்க.
ஆ ஊற்றுங்க சார், ஊற்றுங்க.
ஓரம் மட்டும் வாங்க, உள்ள வாங்க. மட்டும் வந்து
அப்படியே
அப்படியே கிளாஸ்ல அப்படியே
எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
வாங்க வாங்க, அவங்க வராங்க.
ஏ இங்கே கொடுங்க. என்னம்மா? Okay okay.